Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் விநாயகர் பெருமானின் முதல் பதினாறு வடிவங்கள் பற்றிய அபூர்வமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் பெருமானுக்கு முப்பத்தி ரெண்டு வடிவங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் ஷோடச விநாயகர், அதாவது பதினாறு விநாயகர் வழிபாடு என்பது மிக மிக முக்கியமானது. இந்த விநாயகர்களை பற்றியும் அவர்களை வழிபடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் நாம் அறிந்து கொள்வோம். பால கணபதி. மா, பலா, வாழை முப்பழங்களையும் கரும்பையும் தம் கரங்களில் ஏந்தி இருக்கும் இவர் சிவப்பு வண்ண மேனியுடன் பிரகாசிக்கும் பாலகனின் தோற்றத்தை உடையவர். இந்த விநாயகரை வழிபடுவதால் அனைத்து விதமான தோஷங்களும் நமக்கு நீங்கும். அடுத்து தருண கணபதி. பாசம், அங்குசம், அப்பம், விளாம்பழம், நாவல்பழம், முறிந்த ஒற்றை தந்தம், நெற்கதிர், கரும்பு ஆகியவற்றை தம் எட்டு கரங்களில் ஏந்தியிருப்பவர் இந்த விநாயகர். சூரியன் உதிக்கும் போது இருக்கும் செவ்வானத்தின் நிறத்தை கொண்டு இளைஞராக நமக்கு அருள்பாலிப்பவர். இந்த விநாயகர் பெருமானை வழிபட்டால் முகக்கலை நமக்கு உண்டாகும். அடுத்து பக்த கணபதி. தேங்காய், மாங்காய், வாழைப்பழம், வெல்லம் கொண்டு செய்யப்பட்ட பாயாசம் நிரம்பிய சிறுகுடம் ஆகியவற்றை தம் நான்கு கரங்களில் ஏந்தியவர் இந்த விநாயகர் பெருமான். இவர் நிலவின் ஒளியை நிலவின் ஒளியை போன்ற வெண்ணெய் நிற மேனியுடையவர். இந்த விநாயகர் பெருமானை வழிபடுவதால் இறை வழிபாடு, உபாசனை நல்ல விதமாக நமக்கு அமையப்பெறும். அடுத்து வீர கணபதி. பதினாறு கரங்களை கொண்டவர் இந்த கணபதி. அவற்றில் ஒரு கரத்தில் வேதாளத்தையும் மற்ற கரங்களில் ஆயுதங்களையும் ஏந்தி செந்நிற மேனியுடன் ரௌத்ரமாக வீராவேசத்துடன் நமக்கு காட்சியளிப்பவர். இவரை வழிபடுவதால் நமக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். அடுத்து சக்தி கணபதி. பச்சை நிற மேனியுடைய சக்தியுடன் நமக்கு காட்சியளிப்பவர் இந்த விநாயகர் பெருமான். பாசம், அங்குசம் ஏந்தியிருப்பவர், பயத்தை நமக்கு நீக்குபவர், செந்தூர வண்ணம் கொண்டவர். இவரை வழிபடுவதால் உடல் ஆரோக்கியம் நமக்கு சீராகும். அடுத்து துவிஜ கணபதி. இரண்டு யானை முகங்களுடன் இடது கையில் சுவடி, அட்சயமாலை, தண்டம், கமண்டலம் ஏந்தியிருப்பார். வெண்ணிற மேனியை கொண்டவர். இந்த விநாயகர் பெருமானை வழிபடுவதால் கடன் தொல்லை நமக்கு நீங்கும். அடுத்து சித்தி கணபதி. பழுத்த மாம்பழம், பூங்கொத்து, கரும்பு துண்டு, பாசம், அங்குசம் ஆகியவற்றை கையில் ஏந்தியிருப்பார். ஆற்றலை குறிக்கும் சித்தி தேவியை உடன் இருத்தியபடி பொன்னிற மேனியை கொண்டவராக நமக்கு காட்சியளிப்பவர். இவருக்கு பிங்கள கணபதி என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இவரை வழிபட்டால் சகல காரியங்களும் நமக்கு சித்தியடையும். அடுத்து உச்சிஷ்ட கணபதி.
வீணை, அச்சரமாலை, குவளை மலர், மாதுளம்பழம், நெற்கதிர், பாசம் ஆகியவற்றை கையில் ஏந்தியிருப்பவர். கருநீல வண்ண மேனியுடைய இவர் தன்னுடைய தேவியை அணைத்தபடி காட்சியளிப்பவர். இவரை வழிபடுவதால் வாழ்க்கையில் உயர்வும் உயர் பதவிகளும் நமக்கு கிட்டும். விக்னராஜ கணபதி. சங்கு, கரும்பு, மலர், வில், அம்பு, கோடாரி, பாசம், அங்குசம், சக்கரம், தந்தம், நெற்கதிர், சரம் ஆகியவற்றை தன் பன்னிரு கைகளில் ஏந்தி பொன்னிற மேனியுடன் நமக்கு காட்சியளிப்பவர். இவரை வழிபடுவதால் விவசாயம் செழித்தோங்கும். சுப்ர கணபதி. கற்பக கொடி, தந்தம், பாசம், அங்குசம் ஆகியவற்றை தன் நான்கு கரங்களிலும் ரத்தினங்களை பதித்த கும்பத்தை தனது துதிக்கையிலும் ஏந்தியிருப்பவர். செம்பருத்தி மலரை போன்ற சிவந்த மேனியுடைய இந்த விநாயகப் பெருமான் விரைந்து அருள் புரிபவராக காட்சியளிக்கிறார். இவரை வழிபடுவதால் கல்வி விருத்தியாகும். ஹேரம்ப கணபதி. அபய அஸ்தங்களுடன், அதாவது கரங்கள், பாசம், அங்குசம், தந்தம், அச்சரமாலை, கோடாரி, சம்பட்டி, மோதகம், பழம் ஆகியவற்றை கைகளில் ஏந்தியிருப்பார். பத்து கைகளும் ஐந்து முகங்களும் அமைந்து வெண்ணிற மேனியுடன் சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். நேபாள நாட்டில் காணப்படும் இவர் திசைக்கு ஒன்றாக நான்கு முகங்களும் உயரே நோக்கிய ஐந்தாவது முகத்துடன் நமக்கு அருள்பாலித்து வருகிறார். இவரை நாம் வணங்குவதால் விளையாட்டு வித்தைகளில் நாம் புகழ் பெறலாம். அடுத்து லக்ஷ்மி கணபதி. பச்சை கிளி, மாதுளம் பழம், பாசம், அங்குசம், கற்பக கொடி, கத்தி ஆகியவற்றை தன் ஆறு கைகளிலும் மாணிக்க கும்பத்தை தன் துதிக்கையிலும் ஏந்தி தன் இருபுறமும் இரு தேவியர்களை அணைத்து கொண்டு வெள்ளை மேனியாய் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் புரிபவர். இவரை வழிபடுவதால் பணம், பொருள் அபிவிருத்தியாகும். அடுத்து மகா கணபதி. பிறைசூடி மூன்று கண்களுடன் தன் சக்தியான வல்லபையை அணைத்த வண்ணம் கைகளில் மாதுளம், கதை, சக்கரம், பாசம், நெய்தல், புஷ்பம், நெற்கதிர், தந்தம், கரும்பு, வில், தாமரை மலர் ஆகியவற்றையும் அவருடைய துதிக்கியில் இரத்தின கவசத்தையும் ஏந்தி சிவப்பு நிற மேனியாய் நமக்கு அருள்பாலிக்கிறார். இவரை வழிபடுவதால் தொழில் விருத்தியாகும். அடுத்து புவசேன கணபதி. விநாயகர் தன் தந்தத்தை முறித்து வீசியதால் கஜமுகாசுரன் தன் சக்தி ஒடுங்கி சிறு மூஞ்சூறு வடிவத்துடன் ஓடினான். அவன் மீது பாய்ந்து ஏறி அந்த அசுரனை தன்வசமாக்கி கொண்டவர் இந்த மகா கணபதி. இவர் செந்நிற மேனியுடன் பாசம், அங்குசம், தந்தம், மாம்பழம் ஏந்தி கற்பக விருட்சத்தின் கீழ் நமக்கு அருள்பாலிக்கிறார். இவரை இவரை நாம் வணங்குவதால் விவகாரம் வழக்குகள் நமக்கு வெற்றியாகும். அடுத்து நிருத்த கணபதி.
மஞ்சள் மேனியுடன் பாசம், அங்குசம், அப்பம், கோடாரி, தந்தம் ஆகியவற்றை ஐந்து கைகளில் ஏந்தி மோதகம் இருக்கும் துதிக்கியை உயர்த்தி ஒற்றை காலில் நிறுத்த கணபதியாக நமக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த விநாயகர் பெருமானை நாம் வழிபட்டால் சங்கீதம் சாஸ்திரங்களில் சிறப்படையலாம். அடுத்து ஊர்த்துவ கணபதி. பொன்னிற மேனி, எட்டு கைகளை கொண்டவர். தேவியை தன் இடதுபுறம் அணைத்து கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இவரை வழிபடுவதால் இல்வாழ்க்கை நமக்கு இன்பமயமாக அமையும். விநாயகர் பெருமானின் இந்த பதினாறு வடிவங்களை பற்றி நீங்கள் முழுமையாக அறிந்திருப்பீர்கள். விநாயகரின் பெருமையை உணர்ந்திருப்பீர்கள். விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானை வழிபட்டு விநாயகரின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.